கவனித்தல், லிசன். பிறர் சொல்வதை கவனித்தல் மூலமாகவும் நாம் அறியாத பல விஷயங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இதுவும் ஒரு வகையான கற்றல் முறைதான். உலகில் உள்ள அனைவருக்குமே அனைத்தும் தெரிந்திருக்கும் என்று சொல்ல முடியாது. இப்போ எனக்கா எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக தெரியாது எவ்வளோ இருக்கும். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும், உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது ஒன்று கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும். சிலது தெரிஞ்சிருக்கும், சிலது தெரியாமல் கூட இருக்கலாம். பட் கட்டாயமாக ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சிருக்கும். அது பல சமயங்களில் நமக்கு தெரியாத ஒன்றாக கூட இருக்கலாம். எனவே பிறரை கவனிப்பதன் மூலமாகவும் நம்முடைய கற்றல் திறன் மேம்படுகிறது. அதனால் இப்போ வெற்றியாளர்கள் சொன்னாங்க அப்படின்னா அவங்க என்னென்ன சொல்கிறாங்க அது காது கொடுத்து கேட்கணும். அவங்க எப்படி கஷ்டப்பட்டாங்க, அவங்க எப்படி படித்தாங்க, எந்த எதனால் மூலயமா அவங்க வந்து பெரிய ஆள் ஆனாங்க, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு சொல்லும்போது அதெல்லாம் காது கொடுத்து கேட்டால் தான் கண்டிப்பாக நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறி பெரிய ஆளாக முடியும். அடுத்து மூன்றாவது என்ன அப்படின்னா உள்வாங்குதல், அப்சர்வ். நாம் அனைவருமே பல விஷயங்களை படிக்கிறோம், பிறர் சொல்வதை கேட்கிறோம் அல்லது கவனிக்கிறோம். ஆனால் அதை எத்தனை பேர் உள்வாங்குகிறோம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ இருக்க மாணவ மாணவர்களுமே அப்படி தான். அவங்க படிக்கிற மாதிரி படிப்பாங்க, கேட்குற மாதிரி கேட்பாங்க. ஆனால் அவங்க உள்ளே வாங்கிக்கிறாங்களா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அப்படி மேலோட்டமாக சில பேரும் படிப்பாங்களா, அந்த மேலோட்டமாக படிக்கக்கூடாது, மேலோட்டமாக கவனிக்கக்கூடாது. இங்கே படித்தாலும் பிறர் சொல்வதை கவனித்தாலும் அதை வந்து உள்வாங்கி மனசுக்குள்ளே உள் வாங்கிக்கணும். உள் வாங்கினா தான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். பெரும்பாலான மனிதர்கள் தான் எதை எதிர்பார்க்கிறார்களோ விரும்புகிறார்களோ அதையே உள்வாங்குகிறார்கள் என்று உளவியல் சொல்கிறது. தாம் எதை எதிர்பார்க்குறோம், எதை விரும்புகிறோம், அதை வந்து உள்வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி பெற முடியும். முதலில் நீங்கள் எதை சாதிக்க வேண்டும் என நினைத்தாலும், முதலில் நீங்கள் எதை சாதிக்க வேண்டும் நினைத்தாலும் அதை உங்கள் விருப்பத்திற்குரியதாக ஒன்றாக மாற்றுங்கள். சில பேர் என்ன செய்வாங்க, பேரண்ட்ஸ் சொல்லிட்டாங்க, அப்பா அம்மா சொல்லிட்டாங்க, போய் உட்காந்து படிக்கிறது. அப்படிலாம் படித்தாலும் சக்ஸஸ் எல்லாம் பண்ண முடியாது. அவங்க ஒரு வழிகாட்டினாலும் நீ என்ன செய்ய, அது விருப்பத்துக்குரியதை மாற்றணும். வேறு வழியே இல்லை, படித்து நம்ம பாஸ் பண்ணணும், அப்போ தான் நம்ம லைஃப்பில் முன்னேற முடியும் அப்படின்னு உங்கள் பெற்றோர்கள் சொன்னாலும் அதை விருப்பத்திற்குரியதாக மாற்ற வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம்.